ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இந்த டெலிகிராம் டோன் காயின் பொட்டில் வந்து ஃப்ரீயாக செய்யுங்க. இதில் வித்ட்ரா பண்ணுறது என்ன மாதிரி என்ன பார்ப்போம். FaucetPay account இருந்துச்சுன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். ஸோ நார்மலாக நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு டாஸ்க்கை செய்யுங்க. இந்த கடைசியாக பாருங்கள், இந்த டாஸ்க் 5 முடிச்சிங்கண்டா, இதில் 5 ப்ளே பண்ணீங்களா இருந்தால் 20 மினிட்ஸுக்கு ப்ளே பண்ணலாம். முடிச்சிங்கன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணலாம். ஸோ நான் 5 முடிச்சிட்டு என்ன இருக்கிறத நான் வித்ட்ரா பண்ண போகிறேன். ஸோ வித்ட்ரா அமௌண்ட் 0.01 சொல்லியிருக்காங்க. 0.145, 0.145. ஓகே, வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ அட் முடிஞ்சோடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு 0.1 வித்ட்ரா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா சக்ஸஸ், ஓகே பண்ணுறேன். ஓகே, FaucetPay அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டோம். வித்ட்ரோ பார்ப்போம். இந்த வந்திருக்கு பாருங்கள், 0.1 TON coin வந்திருக்கு. ஸோ ஓகே, இப்போ வந்த இதுதான் 0.1 TON coin. So withdrawal வந்து தந்திருக்காங்க. ஸோ லிங்க் இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதன் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்.